ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள் 63 நாயன்மார்களில் வரலாறு. 63 நாயன்மார்களில் 45ஆமானவர் சத்தியார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. சோழ நாட்டில் வரிஞ்சியூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அவ்வூரில் வேளாளர் குலத்தில் பிறந்த சிவபக்தர் ஒருவர் இருந்து வந்தார். சிவனடியார்களிடம் அவருக்கு இருந்து வந்த பக்தி அளவிட முடியாததாகும். சிவனடியார்களை யாராவது இகழ்ந்து பேசினால் அவர் கொஞ்சமும் தாங்காமல் தயங்காமல் அவர்கள் நாவை துண்டித்து விடுவார். இதன் காரணமாக அவர் சத்தியார் என அழைக்கப்பட்டார். அவர் பலகாலம் சிவனடியார்களை நிந்திக்கும் பாவிகளை தண்டித்து வந்து முடிவில் எம்பெருமான் திருவடி நிழலை அடைந்தார். அத்தராகிய அங்கணர் அன்பரை இத்தலத்தில் இகழ்ந்தியம்பும் உரை வைத்த நாவை வலித்தறி சத்தியால் சத்தியார் எனும் நாமமும் தாங்கினார். செய்யுளெண் 3. குறிப்பு: கிபி 6, 7, 8ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமண மதத்துக்கும் சைவ மதத்துக்கும் பகை இருந்தது. ஆகவே சிவனடியார்களுக்கு உணவளித்து ஆதரிக்கவும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவும் பலர் தொண்டாற்றினர். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.